om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது எந்த விஷயம் நல்லபடியா நடக்கணும்னு மனசுல நினச்சிக்கிட்டே என்னுடைய இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ அதை அப்படியே உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காக தான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வந்திருக்கேன். உன்னை சுத்தி நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் நீதான் காரணங்கிறத முதல்ல ஒத்துக்கோ. மற்றவங்க யாரையும் தேவையில்லாம நீ குறை சொல்லவோ அவர்களுடைய செயல்களில் குற்றம் காண்பதோ வேணாம். எல்லாரையும் தேடி தேடி போனதால, எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்ததால, எல்லாரையும் பெருசா நீ தலையில தூக்கி வச்சு கொண்டாடினதால தான் இப்போது எல்லாரும் உனக்கு காயத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மொத்தத்துல எல்லாமே உன்னோட தப்புதாங்கிறத இப்போதாவது நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. எதுக்கெடுத்தாலும் மற்றவங்களை நம்புறதையும் மற்றவங்க கிட்ட போய் கருத்து கேட்பதையும் மற்றவர்கள் சொல்வது எல்லாமே சரியாக தான் இருக்குன்றதையும் இனிமேலாவது கொஞ்சம் மாத்திக்கிட்டு நீ என்ன செய்யணும் ஏது செய்யணுன்றதுல கொஞ்சம் கவனமாக இருக்க பழகு. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே எதுக்காகவும் கவலைப்படும்படி விட்டு வைக்க மாட்டேன். அனைத்து விஷயங்களும் இனி உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி செய்ய வேண்டியது, உன் வாழ்க்கையில உனக்கான காரியங்கள்ல வெற்றியை கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்புன்னு இப்போதே அனைத்துக்கும் நான் முழு பொறுப்பேற்றுக்கிறேன். வாழ்க்கையில இளமைங்கிறது மறுபடியும் மறுபடியும் தினமும் குறைஞ்சிக்கிட்டு தானே போய்கிட்டு இருக்கு, முதுமை ஏறிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளை நீ கடந்து வரும்போதும் ஒவ்வொரு நாளின் இளமையும் உன்னை விட்டு விலகி போறதை நீ புரிஞ்சுக்கோ. ஆனா உனக்குள்ள திறமைகளை வளர்த்துக்க முடியும். இளமை குறைய குறைய திறமையும் அனுபவமும் வளர்கிறதுன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையை வளர்க்கக்கூடிய அந்த திறமையை நீ அதிகரிச்சுக்கிட்டு இன்னும் நல்லா முன்னேறி நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. வாழ்க்கையில என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம வழி புலப்படாம குழம்பி போயிருக்கிற நேரத்துல இந்த முருகனை நம்பி வந்தீனா உனக்கான பாதையை நான் உருவாக்கி தருவேன். எப்போதும் உன் கண்கள்ல பயம் இருக்கக்கூடாது. நெஞ்சத்தில் நம்பிக்கையோட மனசுல இறைபக்தியோட என்னை தேடி வந்தீனா இந்த முருகனின் அருளாசிகள் எப்போதும் உனக்கு இருக்கும்படி நான் செய்வேன். இன்னைக்கு நீ நம்பிக்கையோட எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நாளை விடியலில் உன் கனவுகளை நனவாக்கக்கூடிய நல்ல விடியலாக மாற்றி அமைக்கும். இந்த இரவு பொழுது இப்போது இந்த நிமிஷமே முடிவெடு. இனிமே எதுக்காகவும் நான் யாரையும் சார்ந்து இருக்க மாட்டேன். யார் தப்பு செஞ்சாலும் யாருடைய குறை குற்றங்களை அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டேன்னு. ஏன்னா உன் வாழ்க்கையிலே உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருக்கும்போது அடுத்தவங்க வாழ்க்கையும் அடுத்தவர்களுடைய செயல்களையும் அடுத்தவங்க வீட்டு பிரச்சனைகளையும் நீ ஏன் உன் தலைமையில தூக்கி போட்டுக்கிற?
போதும், அடுத்த வீட்டு விஷயத்திலும் அடுத்தவர் வாழ்க்கையிலையும் தலையிட்டதெல்லாம் போதும்னு தான் இனிமே நீ சுய முன்னேற்றத்துக்காக உனக்கான விஷயங்களை செய்ய பாருன்னு சொல்றேன். நீ முன்பு இருந்ததை விட இப்போது உன் வாழ்க்கை சிறப்பானதாக அழகானதாக மாறப்போகுது. சுய முன்னேற்றம் உனக்கு கிடைப்பதற்கு உன் வாழ்க்கையை அதுக்கேற்ற பாதையில மாற்ற வந்திருக்கேன். உன் பயணம் இனிமையாக இருக்கும்படியும் உன் வாழ்க்கையில உனக்கு நிம்மதி கிடைக்கும்படியும் அனைத்தையுமே நான் செஞ்சு தர்றேன். இந்த உலகத்துல பலவிதமான சுமைகளை சுமந்துகிட்டு இருக்க இதயத்தோட மனசுக்குள்ள கஷ்டத்தை வச்சுக்கிட்டு வாழக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் துணிவாகவும் துணையாகவும் இருப்பது இந்த திருச்செந்தூர் murugan நான் தான். அப்படி என்னை நம்பி வந்த உன்னை எந்த வகையிலும் எந்த விதத்திலும் ஏமாற்ற மாட்டேன் என் செல்வமே. முதல்ல நீ ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். நீயே உன்னை சரியா புரிஞ்சுக்காம உனக்கு நீயே ஏமாத்திக்கிட்டு உன்னை நீயே சமாளிச்சுக்கிட்டே இப்படியே வாழ்க்கையை வாழ்ந்தினா மற்றவங்களுக்கு உன்னை ஏமாற்றுவது சுலபமாயிடும். நான் எந்த விஷயத்த சொல்றேன்னு உனக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன். முதல்ல உன்னை நீயே ஏமாத்திக்காத. முடிஞ்ச அளவுக்கு உன்னுடைய எல்லா முயற்சிகளையும் உன்னுடைய எல்லா செயல்களையும் உழைப்பையும் போட்டு உன் வாழ்க்கையில வெற்றி பெற தயாராக இரு. சிந்தனையில மாற்றத்தை வரவழைச்சினா அது தானாகவே உன் வாழ்க்கையவே மாத்திரும். எப்போதுமே உயர்வான சிந்தனையும் சிறந்த எண்ணமும் உனக்கு அவசியம். வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது அதன் மூலமாகவே புது வாய்ப்புகளையும் உன் கண்கள்ல காட்டுவேன். நீதான் பிரச்சனைய பிரச்சனையா மட்டுமே பார்க்காம அதுல இருக்கிற சவால்களையும் உற்று நோக்கணும். சவால்களை சரியாக கவனிக்கும் போது, அதை சரி செய்ய முயற்சி செய்யும் போது அதுலேயே உனக்காக நான் புது புது வாய்ப்புகளை கண்களில் காட்டுவேன். நீ எந்த வேலையை செஞ்சாலும் எந்த விஷயத்தை செஞ்சாலும் முழுசா அதுல மனமிணைந்து ஒருங்கிணைந்து ஒன்றி நேசிச்சு செய்யும் போது அதை சிறப்பாக செய்வாயல்லவா? உன் வாழ்க்கையில நீ எந்த பக்கம் போகணுங்கிறது உன் கைகளில் தான் இருக்கு. நீ எந்த விஷயத்தையும் சரியா யோசிச்சு சிறப்பாக செஞ்சு முடிவெடுக்க முடியும்னு நம்புனினா உனக்காக எல்லா விஷயத்தையும் வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுப்பேன். நீ மனசு வச்சினா எல்லாவற்றையும் என்னால சிறப்பாக செய்ய முடியும். உன் மனசுக்கு நல்ல வெற்றியையும் நல்ல சந்தோஷத்தையும் மனநிறைவையும் உண்டாக்கும் விதமாக தான் உன் வாழ்க்கையில உனக்கான வாய்ப்பை கொடுக்க வந்திருக்கேன். இந்த murugan நிச்சயம் உனக்கு நல்லதே செய்வேன்ற நம்பிக்கையோட நீ முதல் அடியை எடுத்து வச்சினா அடுத்தடுத்து வெற்றியின் படிகள் தானாக உன்னை தேடி வரும். முயற்சி மட்டும்தான் வெற்றிக்கான மிகப்பெரிய ரகசியம். நீ எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில முயற்சி செய்றியோ, எந்த அளவுக்கு உன் திறமையை பயன்படுத்தி உன் வாழ்க்கையில வேலை செஞ்சு உழைக்கிறியோ, அந்த அளவுக்கு மாபெரும் முன்னேற்றத்தோடு கூடிய மிகப்பெரிய வெற்றி உனக்கு அமையும். இப்போ கஷ்டப்படுறதையே பெருசா நினைக்காம மிகப்பெரிய கஷ்டத்துக்கும் போராட்டத்துக்கும் பிறகுதான் வாழ்க்கை மாறும், முன்னேற்றம் வருங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ.
சாதாரண மனிதனுக்கும் அசாதாரணமான திறமைசாலிகளுக்கும் இடையில இருக்க சின்ன வேறுபாடு என்னன்னா, அந்த அசாதாரண புத்திசாலி கொஞ்சம் அதிகமா கூடுதலா முயற்சி செய்வதுதான். நீயும் இப்போது உன்னால முடிஞ்சதை விட இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கூடுதலா முயற்சி செஞ்சினா அசாதாரணமான ஆளாக, அதிபுத்திசாலியாக, திறமைசாலியாக மாறிவிடுவாய் என் செல்வமே. வெற்றிங்கிறது மற்றவங்க தான் சிறந்ததுன்னு நினைப்பது அடைவதே கிடையாது. நீயும் சிறந்த ஆள்னு உன்னை நினச்சிக்கிட்டு உன்னாலான எல்லா முயற்சிகளையும் உழைப்பையும் போட்டு முன்னுக்கு வருவதுதான் வெற்றி. எப்போவுமே ஓ மனசை நீ மனநிறைவா வச்சுக்கணுமே ஒழிஞ்சு அது குறைவா இருக்கு இது குறைவா இருக்குன்னு கிடைச்ச வாழ்க்கையும் அமைஞ்ச விஷயங்களையும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காத. எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி உனக்கான விஷயங்களை சிறப்பாய் செய்து கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ யாருக்காகவும் அஞ்சியும் வாழாதே, யாருக்கிட்டையும் கெஞ்சியும் வாழாதே. எப்போதும் நீ தனியாக தைரியமாக துணிவாக தலை நிமிர்ந்து வாழ்ந்தாலே உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களையும் நடக்க வேண்டிய விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிச்சிருவேன். நீ தனிமையில இருக்கதை மிகப்பெரிய துயரம்னு நினைக்காத. தனிமைதான் மன நிம்மதியின் மாளிகைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தனிமை கிடைக்கும் போதெல்லாம் அதை சந்தோஷமா ஏத்துக்கவும் அனுபவிக்கவும் தயாராக இரு. தனிமையில உட்கார்ந்து நீ எல்லாத்தையும் யோசிக்கும் போதும் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய பக்குவம் உனக்கு வரும். ஆணவத்தின் அடையாளமாகிய ஆடம்பர வாழ்க்கைய நீ ஒருபோதும் தேடி போகக்கூடாது என் செல்வமே. எப்பவுமே எளிமையாக இருக்க கத்துக்கோ. நீ எவ்வளவு காழ்ந்து வாழ்ந்தாய் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு நல்லா வாழ்ந்தங்கிறது தான் முக்கியம். இந்த உலகத்துல நீ எப்போதும் நல்லா சிறப்பா வெற்றிகரமான ஆளாக வாழணுங்கிறது தான் இந்த முருகனின் விருப்பம். எல்லாரையுமே யாரோ ஒருவர் போல தனியாக உணர வைக்கக்கூடிய விதத்தில் சொந்தக்காரவங்கெல்லாம் என்னைக்கு இருந்தாலும் ஏதாவது ஒரு வேலையை செய்ய தான் செய்வாங்க. உனக்கு எத்தனையோ பேர் சொந்தக்காரர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். நீ யார் யாருக்கோ ஓடி ஓடி போய் எவ்வளவோ வேலைகள் செஞ்சிருக்கலாம், உதவி செஞ்சிருக்கலாம். ஆனால் என்னைக்கு இருந்தாலும் உன்னை ஒரு அனாதையை போலவும் ஒரு ஆதரவற்ற ஆள் போலவும் தனியாக உணர வைக்கிற அளவுக்கு, எல்லாரும் சேர்ந்து ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு சில விஷயங்கள் நடக்கும். அப்படி யார் உன்னை நிராகரிச்சாலும் ஒதுக்கி வச்சாலும் நீ ஒருபோதும் கவலைப்படாத. எப்போதும் உன் மேல கருணை காட்டவும் உனக்கு உதவி செய்யவும் ஆதரவு செலுத்தவும் அள்ளி அரவணைக்கவும் உன் அப்பன் murugan நான் இருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. யார் உன்னை என்ன சொன்னாலும் சென்னா செஞ்சாலும் எதையும் கண்டுக்காம எப்போதும் எல்லாராலும் மதிக்கப்படக்கூடிய அளவுக்கு மரியாதைக்குரிய நல்ல விஷயங்களை செய்யு. உன் கருத்துக்கு உன் மனசுக்கு ஏற்றாற் போல நீ நல்ல செயல்களை செய்யும் போது வெற்றி தானாக உனக்கு வந்து சேரும். மௌனமாகவே இருந்து உனக்கான காரியங்களை திறம்பட செஞ்சு வெற்றியை தக்க வச்சுக்கிற பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்வமே.
உன்னுடைய பொறுப்பு என்ன, உன்னுடைய கடமை என்னங்கிறத நல்லா யோசிச்சு அதற்கேற்றாற் போல செயல்களை நீ சரியாக அமைச்சு கொள்ளும் போது அது உன் வாழ்க்கையை தானாகவே மாற்றிவிடும். எப்போதுமே எந்த விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் திறன் கொண்ட பிள்ளையாக நீ இரு. எப்படிப்பட்ட சவால் வந்தும் எவ்வளவு சிக்கலான சூழ்நிலைகள் வந்தாலும் உன் உணர்ச்சிகளை நீ அடக்கி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நிதானமாக கையாளும் போது எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அதை உன்னால சுலபமாக சமாளிக்க முடியும். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது உனக்கு கிடைக்காது நடக்காதுன்ற பேச்சுக்கே இடமில்லை. எல்லாமே உனக்கு கிடைக்கும்படியும் நீ ஆசைப்பட்ட நீ விருப்பப்பட்ட விஷயங்களெல்லாம் உன் வாழ்க்கையில நடக்கும்படியும் செய்வதற்காக தான் இந்த பதிவையே உன்னை கேட்க சொன்னேன். எந்த விஷயம் நடக்கணும்னு நீ நீண்ட நாளாக ஆசைப்படுறியோ அது நாளைக்கே நல்லபடியாக உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. முடிஞ்ச அளவுக்கு உன்னுடைய கடமைகளை நீயே செய்யக்கூடிய ஆளாக, உன் கடமைகளுக்கெல்லாம் நீயே பொறுப்பேற்று அதை சரியாய் சிறப்பாய் செய்து முடிக்கக்கூடிய பிள்ளையாக இரு. எப்பவுமே எல்லார்கிட்டையும் பொறுமையா இணக்கமா அனுசரிச்சு நீ போகும்போது அது உன் வாழ்க்கையில மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வந்து கொடுத்துடும். யார் உன்னை என்னவா நினைச்சாலும் நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி அன்பை காட்டக்கூடிய, ஒரே மாதிரி மரியாதையோடு நடந்து கொள்ளக்கூடிய பிள்ளையாக இரு. எந்த முடிவை எடுத்தாலும் நன்கு யோசிச்சு சிந்திச்சு செயல்படுத்தும் போது அதன் விளைவுகளும் சரியாகவே இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். இந்த மாறிக்கிட்டே இருக்கிற உலகத்துல மனிதர்கள் உனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் உனக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பையும் கடைசியா கொடுக்கலாம். ஆனா எப்போதும் ஜெயிக்கக்கூடிய முதல் ஆளாக நீதான் இருப்ப. அது எப்படிங்கிறத கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வைக்கிறேன். இந்த உலகில் எது எப்படி மாறிக்கிட்டே இருந்தாலும் நீ எப்போதும் உன் குணத்தளவிலும் மனசளவிலும் மாறாம ஒரே மாதிரி நல்லதை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்துவிடு. விடாமுயற்சியோட முன்னேறணும்னு துடிக்கிற உன் வாழ்க்கைக்கு எல்லா முன்னேற்றங்களையும் தருவதற்கு தயாராக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்தவங்களை நினைச்சு அடுத்தவங்களுக்காக உன் வாழ்க்கையை வாழாம இந்த வாழ்க்கை உன்னுடையது நினைச்சு உனக்கு பிடிச்சது போல வாழ்ந்து விட்டு போ. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ இவங்க என்ன சொல்லுவாங்களோ நினைக்காம உன்னுடைய மனசுக்கு நிறைவாக உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையை வாழும்போது மன அழுத்தமும் மன கஷ்டமும் இல்லாம நிம்மதியாக நீ வாழ முடியும். உன் ஆசைகள் கனவுகள் எதுவாக இருந்தாலும் அது அத்தனையையும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கின்றத நான் மறக்கவில்லை என் செல்வமே.
உன் வாயிலிருந்து எப்போ ஒரு வார்த்தை பேசுறதா இருந்தாலும் மனசுக்குள்ள அதை ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு பேசு. ஏன்னா அவசரத்துல நீ அள்ளி தெளிக்கக்கூடிய வார்த்தைகள், கோபத்துல நிதானமிழந்து பேசக்கூடிய வார்த்தைகள், உணர்ச்சி வசப்பட்டு உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் உனக்கு பிடிச்ச ஒருவரை காயப்படுத்தக்கூடிய வாய்ப்புள்ளதாக மாறிவிடும். அதனாலதான் எப்பவுமே யார்கிட்ட பேசினாலும் ரொம்ப நிதானமா யோசிச்சு கவனமா பேசுன்னு சொல்றேன். ஏன்னா வார்த்தைகள்ங்கிறது வெறும் வாயிலிருந்து வரக்கூடிய சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வார்த்தை ஒரு மனிதனை கொல்லும், ஒரு வார்த்தை ஒரு மனிதனின் வாழ்க்கையவே வெல்லும். அதனால வார்த்தைகள்ல எப்போதுமே கவனம் இருக்கட்டும். உன் அப்பன் murugan நானும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில நல்லதை நடத்துவேன்.